எங்கும் இன்டர்நெட், எதிலும் இன்டர்நெட். இனி வருங்காலத்தில் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH, Airtel, Jio போன்ற நெட்வொர்க்குகள்லாம் தேவையில்லாத ஒன்றா மாறிடும். ஸ்டார்லிங்க்ன்ற இந்த டிவைஸ் மூலமாக உங்களுக்கு இன்டர்நெட், டிவி சேனல்ஸ், OTT எல்லாமே கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ஸ்டார்லிங்க் இணைய சேவையானது டவர் மூலமாக வருதா அல்லது DTH மூலமாக வருதா அப்படின்னா ரெண்டுலேயும் கிடையாதுங்க. டேரெக்டாக சேட்டலைட் மூலமாக வருது. நம்ம பூமியை சுற்றிலும் எலான் மஸ்க் தெரியும் இல்லையா? அதாவது அமெரிக்காவின் EV நிறுவனர். அது மட்டும் இல்லாமல் நிறைய செயற்கைக்கோள் ஏவிட்டு இருக்காரு. அந்த எலான் மஸ்க் நிறுவனமான ஸ்டார்லிங்க் தான் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க நம்மளோட வானத்தை சுற்றியும் அதோட நம்மளோட பூமியை சுற்றியும் நிறைய செயற்கைக்கோளை ஏவிட்டாங்க. அது வழியாக டேரெக்டாக நம்ம வீட்டுக்கு இன்டர்நெட் இனி வரப்போகுதுங்க. இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இன்ஜினியர் வேணும், அவங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சிம்பிளாக உங்களுக்கு அவங்க பார்சலில் இதை அனுப்பிடுவாங்க. இதோட இன்சுலேஷன் எல்லாமே அதுவாக உங்களுக்கு பார்த்துக்கும். இதை வந்து நீங்கள் ஆஃபீஸில் யூஸ் பண்ணலாம், வீட்டில் யூஸ் பண்ணலாம், கடலில் யூஸ் பண்ணலாம், போட்டில் யூஸ் பண்ணலாம், கேம்பிங்கில் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஷிப்பில் யூஸ் பண்ணலாம், ஸ்கூலில் யூஸ் பண்ணலாம். அதாவது இதுக்கு பவர் மட்டும் இருந்தால் போதும், எந்த ஒரு இடத்துலையுமே இன்டர்நெட்டை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அனுப்பிடுவாங்க. அனுப்பின உடனே ஸ்டார்லிங்க் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. நம்மளோட ஆண்ட்ராய்டில் இருக்குது, iOSல இருக்குது. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நம்மளே இந்த ஆண்டனாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணுறது ஸ்க்ரூ மூலமாக கிடையாது. சிம்பிளாக அந்த மொபைல் அப்ளிகேஷனோட இந்த ஸ்டார் லிங்கை கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அதுவே இன்டர்நெட்டை எடுக்க ஆரம்பிச்சிடும். இது இந்தியாவை தவிர எல்லா நாடுகளிலும் வந்துருச்சு. இந்தியாவில் கூடிய சீக்கிரமாக வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அஃபோர்டபுள் காஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இது வந்துச்சுன்னா ஜியோ ஏர்டெலோட அழிவு காலம் நெருங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் already Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV, Videocon DTH இது எல்லாமே டிடிஹெச்லேருந்து ஃபைபருக்கெல்லாம் மாறிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஃபைபர்லேருந்து இன்டர்நெட் ஃபைபருக்கு மாறிடுவாங்க. ஸோ இது போன்ற டெக் விஷயங்களை அல்லது DTH fibre சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.